ஸோ இன்னைக்கான டாபிக் கர்மா பத்தி தான். கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா?
மேற்கொண்டு ஒன்றும் வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
வளர்த்தனா திருப்பி ஊமையாக அதை கிளியர் பண்ணுவான். அதுதான் கர்மா. அம்மா ஒன்று சொல்லிடுறேம்மா, கர்மா இல்லாத மனிதன் கிடையாது. அதே மாதிரி கர்மா எனக்கு இல்லைப்பான்னு சொல்கிற ஒருத்தங்க இல்லை. அந்த ஆசை தான் உன்னை தப்பு செய்ய தூண்டுது. அந்த தப்பு தான் கர்மாவாக மாறுது. அந்த கர்மா வந்து நீ இறந்துடுற, நீ மறைஞ்சிடுற. ஆனால் எங்கே போ கர்மா இல்லாத மனுஷன் இருக்கானா? இல்லை. ஆனால் இந்த கர்மாலேருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கான பரிகாரமும் இருக்குது, அதுக்கான வழிமுறையும் இருக்குது, அதனால வாழ்க்கையமும் இருக்குது.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் கர்மா.
ம்
கர்மா அப்படின்னு சொன்னோன்னே நீங்க என்ன சொல்லுவீங்க? நிறைய பேசிட்டோமானா அப்படிதான் உங்க டைலாக் இருக்கும்.
<laughs>
உண்மைதான். கர்மாவை பத்தி நம்ம எவ்வளவுதான் பேசினாலும் மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நம்ம கூடயே வரக்கூடியது இந்த கர்ம பலன்கள். தீவினை நல்வினை ரெண்டு கர்மா இருக்கு இல்லையா? சோ இன்னைக்கான டாபிக் கர்மா பத்தி தான். கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா?
பா ரொம்ப பெரிய விஷயம் தான் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி கர்மாவை பற்றி நிறைய பேசியிருக்கேன். நிறைய விஷயம் என்னோடய சேனல்லையும் பேசியிருக்கேன், அதர் மற்ற சேனல்லையும் பேசியிருக்கேன். ஏன்னா வாழ்க்கையை வந்து கொண்டு போகிறதே வந்து நான் போன வீடியோ கூட சொல்லியிருப்பேன், எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி கர்மா தான் நம்ம வாழ்க்கையை வந்து நிச்சரிக்கும். நீ எங்கே பிறக்கணும், யார் வயிற்றுல பிறக்கணும், நீ எப்படி பிறக்கணும், எதை நீ கொண்டு வளரணும், எதை நோக்கி நீ போகணும், நீ நீ எதை நாடி போகிற, உனக்கு எது தேடி கொடுக்கணும், எல்லாமே நம்மளோட கர்மா தான் நம்மளை முடிவெடுக்குது. நம்ம எப்படி வாழ்கிறோமோ, இதுக்கு மேலே முன்னோர்கள் என்ன செஞ்சு வச்சுட்டு போனாங்களோ அந்த பா சேவிங் அக்கௌண்ட் மாதிரி போட்டு வச்சதை நம்ம தள்ள வந்து விடியும். அவன் வாங்கிட்டு சாப்பிட்டு போயிடுவான். அந்த கடனை இப்போ நம்ம கட்டணும். நான் அந்த கடனை அடைக்கணுமே தவிர கடனை கூட்டக்கூடாது. நான் இன்னும் கடன் அதிகமாகணும்னா என் பிள்ளைக்கு போய் சேரும். அதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மா இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் எவனுமே இல்லை, இறைவனை தவிர, சித்தர்களை தவிர. இந்த ரெண்டு பேர் தவிர மனுஷனாக பிறந்து மனுஷனாக வளர்ந்தவனுக்கு, இன்க்ளூடிங் மீ, நானே இருந்தாலும் சரி யாரே இருந்தாலும் சரி, கர்மான்னு ஒன்று இருக்கும். எல்லாருக்கும் கர்மா இருக்கும் பை. இந்த கர்மா குறையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு எல்லாரும் மனசுலேயும் ஒரு எண்ணம் இருக்குது. கர்மான் கர்மானா என்னன்னு தெரிஞ்சு கர்மாவால் பாதிக்கப்பட்டு அதில் நல்லா உணர்ந்தவங்களுக்கு அதோட பலன் தெரியும். கர்மா வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், எதெல்லாம் வாழ்க்கை நம்ம அனுபவிக்கணும், எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், எதெல்லாம் இழக்கணும் அப்படின்னு தெரியும். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, பை நான் எந்த பாவமும் செய்யலை, நான் படித்தேன், காலேஜுக்கு போனேன், வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், சம் சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், சேர்த்து வைக்க பார்க்குறேன், சேர்த்து வைக்க முடியல, ஹாஸ்பிட்டலில் வைக்கிறேன், நோய் நொடியில் வைக்கிறேன், ஒரு இடம் வாங்க நினைக்கிறேன், வாங்க முடியல, தொழில் செய்ய நினைக்கிறேன், செய்ய முடியல. நல்லா பாருங்கள், அவன் பிறந்ததுலேருந்து தப்பே பண்ணியிருக்க மாட்டான், பாவமே பண்ணியிருக்க மாட்டான், நல்லதே பண்ணியிருப்பான், கோயில் குளத்துக்கு செலவு பண்ணுவான், எல்லாம் கேட்குறவங்களாம் ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் அவன் வாழ்க்கையில் முன்னேற மாட்டான். அவன் மனசில் என்ன ஓடி இருக்கும், நான் எந்த தப்பும் செய்யலையே, நான் எப்படி நான் முன்னேறாமல் இருக்கேன் அப்படின்னு. நீ செய்யலை தம்பி, நீ யார் வழியில் வந்த, அவங்க செஞ்சு வச்சுருக்காங்களே, அது யார் சுமக்கிறது? நம்மளுக்கு தான் வந்து இறங்கும். அதனால தான் சொல்கிறது, நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், அக்கௌண்ட்டில் லட்ச லட்சமாக சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கர்மாவை சேர்த்து வைக்காமல் இருக்கணும், பாவத்தை பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? பாவத்தில் நிறைய இருக்குது. சில பேர் நினச்சிக்கிறாங்க, ஒரு பெண்ணை ஏமாத்துறது தான் பாவம், ஒரு ஆணை ஏமாத்துறது தான் பாவம், ஒரு பொண்ணை லவ் பண்ணி விட்டுறது தான் பாவம், ஒரு மனைவியை ஏமாத்துறது தான் பாவம்னு நினச்சிட்டு இருக்காங்க. பாவத்தில் வந்து சிலது பெரிய விஷயம் கூட பாவமே இல்லாத விஷயம்லாம் இருக்குமா? நிறைய பேருக்கு அது தெரியாது. சில பேர் நினைக்கிறாங்க எது பண்ணாலும் பாவம்னு. பெரிய பெரிய விஷயமே பண்ணால் கூட பாவம் இல்லை, அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் இன்னும் நான் சொல்லவே இல்லை. அதை நான் இன்றைக்கி இல்லை, என்றைக்கும் சொல்லவும் மாட்டேன். சொன்னேன்னா அதுவே மற்றவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். கர்மாவில் வந்து உடம்புல வந்து நோய் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆ, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
கால் வலி, அது கால் வலி, கை வலி, தலைவலி, கண் வலி, ஒரு உடம்புல எத்தனை உறுப்பு இருக்கோ எல்லாத்துலேயுமே பெயின் இருக்குது, அத்தனை வலி இருக்குது.
கல்வலி, தலைவலி.
அந்த மாதிரி இந்த கர்மான்ல இல்லாத ஒரு மனிதனே கிடையாது. கர்மாவில் தான் மனிதனே முதல்ல படைக்கப்படுறான். நிறைய பேர் நினைக்கிறாங்க கர்மான்னு வந்து நம்ம செய்கிறது தான் வரும்னு. ஏற்கனவே செஞ்சது தான் வரும். விதைச்சிட்டு போவோம் பார்த்தீங்களா, நீ அதை அறுவடை செய்ய வந்திருக்க தம்பி, செஞ்சுட்டு போயிட்டான் ஒருத்தன், நீ அறுவடை செய்கிற, நீ அதை அறுவடை செஞ்சு கிளியர் பண்ணிடணுமே தவிர மேற்கொண்டு ஒன்றும் வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
வளர்த்தனா திருப்பி ஊமையாக அதை கிளியர் பண்ணுவான். அதுதான் கர்மா. அம்மா ஒன்று சொல்லிடுறேம்மா, கர்மா இல்லாத மனிதன் கிடையாது. அதே மாதிரி கர்மா எனக்கு இல்லைப்பான்னு சொல்கிற ஒருத்தன் இங்கே இல்லை, ஒருத்தன் கிடையாது. இஸ்லாத்தில் இருக்கட்டும், ஹிந்துவில் இருக்கட்டும், கிறிஸ்தவில் இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டியில் கூட இருக்கட்டும், கர்மான்னு வரும். ஏன்னா மனுஷன்தான் இங்கே. இந்த ஜாதி மதம் குலம் கோத்திரம்லாம் வந்து அப்புறம் மனிதன் ஆசை, ஆசை இல்லாத மனிதன் அவன் இருக்கான். பொண்ணு மேலே ஆசை, பொருள் மேலே ஆசை, பதவி மேலே ஆசை, போதை மேலே ஆசை, எல்லாத்தையுமே ஆசை இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு பொருள் கூட ஆசையே இல்லைங்க, எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிற ஆசை இருக்கா? ஒருத்தனுக்கு துணி மேலே ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு மண்ணு மேலே ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு பொண்ணு மேலே ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு நகை நட்டு மேலே ஆசை இருக்கும், ஒருத்தனுக்கு வீடு மேலே ஆசை இருக்கும், சில பேருக்கு வண்டி மேலே ஆசை இருக்கும். இருக்கா இல்லையா? அப்போ அந்த ஆசை தான் உன்னை தப்பு செய்ய தூண்டுது. அந்த தப்பு தான் கருமாவாக மாறுது. அந்த கருமா வந்து நீ இறந்துடுற, நீ மறைஞ்சிடுற. ஆனால் எங்கே போச்சு?
நீ ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, அந்த கடன் நீங்கள் கொடுக்கல, நீங்கள் ஒரு பேச்சுக்கு சொல், நீங்கள் இறந்துடுறீங்க. இப்போ அந்த கடன் யார் கொடுப்பா? கொடுக்கணும்ல திருப்பி.
கண்டிப்பா கொடுத்தே ஆகணும்.
உன் சும தானே. அப்பா அம்மா சேர்த்து வச்சு போகிற சொத்து மட்டும் பிள்ளைங்களுக்கு சேராது, செஞ்சு வச்சுட்டு போகிற பாவமும் பிள்ளைங்கள் சேரும். தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, அக்க நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், லட்ச லட்சமாக அக்கௌண்ட்டில் காசு சேர்த்து வைக்கிறது முக்கியம் கிடையாது, கருமா சேர்க்காம இருங்கள். கருமா சேர்க்காம இருக்குன்னா சில பேர் நினைக்கிறாங்க சாபத்திலே வந்து முக்கியமானது பெண் சாபம்னு இருக்குது. நான் இல்லைன்னா சொல்ல, ஆண் சாபமும் இருக்குது, ஜீவராசி சாபமும் இருக்குது, எதிராளி சாபமும் இருக்குது. உன்னோட வாயே உனக்கு சாபம் விடும். மாலிக் பாய் சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் அது நிறைய ஞானிகள் ரிஷிகள் இருந்து சொல்லி தெரிஞ்சு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயங்கள் இதெல்லாம். இந்த உலகத்தில் எது பண்ணால் பாவம் எது பண்ணால் பாவம் இல்லைன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லுவேன். இப்போது ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு பெண்ணை ஏமாத்துறது பாவம், ஒரு ஆணை ஏமாத்துறது பாவம், ஒரு பொண்டாட்டியை வந்து கஷ்டப்படுத்துறது தான் பாவம், ஒரு தாயை கஷ்டப்படுறது பாவம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மிகப்பெரிய தப்பே பாவத்தில் சேராத பாவம்லாம் இங்கே இருக்குது. நான் அதை பற்றி நான் பேசலை. ஆனால் கர்மா குறைய என்ன பண்ணணும்? இப்போது கோவிலுக்கு செலவு பண்ணுறதுல கர்மா குறையும். ஒரு அம்மா அப்பா இல்லாத ஒரு கஷ்டப்படுற ஒரு குழந்தைக்கு நீங்கள் உதவி செஞ்சால் கர்மா குறையும். ஒரு விதவை பெண், ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நீங்கள் உதவி செஞ்சினா கர்மா குறையும். சாப்பாடுக்கு வழி இல்லாதவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் உங்களோட பாவங்கள் குறையும். புரியுதுங்களா? ஒரு அனாதாசிரமத்துக்கு போய் நீங்கள் செலவு பண்ணால் ஒரு கர்மா குறையும். ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு கோயம்பேட்டில் பஸ் இறங்கிட்டு பஸ்ஸை தொலைச்சிட்டாங்க, அவங்க ஊருக்கு போகிறதுக்கு காசு இல்லை. உங்ககிட்ட வந்து பை நான் ஊர் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன், நான் ஊருக்கு போய் சேரணும், நான் நடு ரோட்டில் நிற்கிறேன் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு, ஆனால் என்கிட்ட போகிறதுக்கு காசு இல்லை, எனக்கு ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க, நான் போயிட்டு கூட அமுச்சு விட்றேன் பார்த்தீங்களா? அந்த உதவி நீங்கள் பண்ணால் கூட உங்கள் கர்மா குறையும். ஏன்னா அவன் நடு ரோட்டில் நிற்கிறான், அவனுக்கு சொத்து பத்து நலம் நகம் நட்டு வண்டி காரு எல்லாமே அங்கே இருக்குது. இப்போது அந்த ப்ரெசன்ட்லி ஸ்டில் அந்த இடத்துல அவன் ஆனால் நிராதபனை நிற்கிறான். அந்த நிராதபனை நிற்கும் போது நீங்கள் அவனுக்கு முதல் உதவி செய்றீங்க பார்த்தீங்களா, அங்கேயே உங்கள் கர்மா குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா பாயிண்ட்டு? ஸோ இதுதான். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு செடி கொடி வளர்த்தா கூட உங்களுக்கு பாவம் குறையும். ஒரு ஜீவராசி எடுத்து நீங்கள் வளர்த்து அதை நீங்கள் சுத்தபத்தமாக வச்சாலும் கர்மா குறையும். இந்த மாதிரி இந்த உலகத்தில் உங்களோட கர்மாவை நீங்கள் குறைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதில் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ கர்மா குறையிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா இருப்பாங்க. ஆனால் ஒரு கல்யாணத்துக்கு காசு இருக்காது. உங்களை நாடி வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்குறாங்க, ஒரு தொகை கேட்குறாங்கன்னா உங்களால் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு ஐநூறுரூபாவோ ஆயிரம் ரூபாவோ ஐயாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாவோ உங்கள் வசதி தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு கொடுத்தா அதுவும் கர்மா குறையும். அந்த பொண்ணுக்கு ஒரு புடவையோ ஒரு தாலியோ இல்லை ஏதோ ஒரு உள்ளாடை ஏதோ ஒரு துணி எடுத்து கொடுத்தா அதுலேயுமே உங்கள் கர்மா குறையும்.
புரியுதுங்களா? சில பேர் நினைக்கிறாங்க, நம்ம வந்து பிரசாதம் செஞ்சு கோயிலில் கொடுத்தா தான் கர்மா குறையும், நம்ம அன்னதானம் கொடுத்தா தான் கர்மா குறையும். நீங்கள் செடி வளர்த்து அதில் பூ பூத்து அந்த பூ எடுத்து நீங்கள் சாமிக்கு படைச்சா கூட கர்மா குறையும். ஏன்னா நீங்களே அறுவடை செய்கிறீங்க. இயற்கை எல்லாமே இயற்கை. விதைக்கிறீங்க, முளைக்குது, பூ பூக்குது, அதை பறிக்கிறீங்க, கட்டுறீங்க, அப் சாமிக்கு பரிவர்த்தனை செய்கிறீங்க. புரியுதுங்களா? கர்மா குறையும். ஒரு வீட்டில் சாமி படத்தை வச்சு பூஜை அறை வச்சு அதை அலங்காரம் பண்ணி அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து அதுக்குன்னு ஒரு நீங்கள் பரிகாரம் செஞ்சு அதுக்குன்னு எல்லாமே நீங்கள் ஒரு பொறுப்பாக சாமியை நீங்கள் முன்னாடி போகிறீங்கன்னா அதுவுமே உங்களோட கர்மாவை சுமையை குறைக்கும். புரியுதுங்களா? ஒரு முது நான் ஓப்பன் இதெல்லாமே வந்து சின்ன சின்னதாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ரோட்டில் வந்து ஒருத்தங்க கிராஸ் பண்ண தெரியாமல் ஒரு வயசானவங்க நிற்கிறாங்கன்னா அவங்கள வழி அவங்களுக்கு அவங்க கையை பிடிச்சி அவங்க குளிச்சுட்டு இருக்கானோ குளிக்காமல் இருக்கானோ, உடம்புல வியாதியோடு இருக்கானோ வியாதி இல்லாமல் இருக்கானோ, ஸோ கையில் அரிப்பு இருக்கோ சொறி இருக்கோ, நீங்கள் அதெல்லாம் பார்க்காம ஒரு மனுஷனாக ஒரு உயிராக பார்த்து அவங்கள நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணி விட்டால் கூட உங்களோட பாவத்தில் ஒரு பங்கு குறையும். நிறைய இருக்குமா பாவத்தை பற்றி பேசணும். நான் தயவு செஞ்சு சொல்கிற மக்களே, நான் யார் மனசையும் புண்படுத்தலை, யாரும் இங்கே நல்லவங்க யாரும் கெட்டவங்க நியாயப்படுத்த விரும்பலை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்கிற தொழிலையும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலையும் சரி, நம்ம ஆப்போசிட்டால் நடந்துக்கிறதுலையும் சரி, யாருக்குமே கஷ்டம் கொடுக்காம வாழுங்க. எப்படி? உடலாலேயும் மனதாலேயும் கஷ்டம் கொடுக்காதீங்க. அவனை ஏமாத்துற அவனை ஏமாத்துன்ற பேரில் நீங்கள் ஏமாறாதீங்கள். அவனை தள்ளி உருன்ற பேரில் பள்ளத்தில் நம்ம தான் விழுறோம். அவனை ஏமாத்துன்ற பேரில் நம்ம தான் ஏமாறுறோம். அவன் பிள்ளையை காப்பாற்றுன்ற பேரில் ஏமாற்றி நம்ம பிள்ளைக்கு நம்ம கர்மாவை சேர்க்கிறோம். நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, படைச்ச சித்தருக்கு சித்தர் இருந்தாலும் சரி, படைச்சவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஒளியவே முடியாது. பிக் பாஸில் இருக்க எழுபது கேமராவோட மேலே இருக்கிற கேமரா பெருசுன்ற மாதிரி ஒளியவே முடியாதுமா. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், கர்மா தப்பிக்கணும்னா நேர்கொண்ட பார்வை மாதிரி வாழணும். இதுதான் பேசணும், இதுதான் சாப்பிடணும், இதை தான் செய்யணும், இது தான் வாழணும். நீ கரெக்டாக இருந்து பாரு, உன் புள்ள அடுத்தது சூப்பராக இருப்பான். அவன் கரெக்டாக இருக்கட்டும், அவன் அவன் புள்ள சூப்பராக இருப்பான். இவ்வளோதாம்மா லைஃபு. எவன் என்னன்னா போட்டோம். ஏம்மா பத்து பேர் அமனமாக போகணும், நீ அமனமாக போகணும்னு அவசியமே கிடையாது. நீ துணி போட்டும் போ, நீ துணி போட்டு பாரு, உன்னை பார்த்து அந்த ஒம்பது பேர் துணி போடுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா நீ கரெக்டாக இரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன், இந்த சொசைட்டி என்னை வாழ விடலை, நான் கரெக்டாக தான் இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க சரியில்லை. ஆடுறவனுக்கு வாசல் கொண்டு மாதிரி நீ மற்ற மேலே குறை சொல்லாத, நீ நீ யாரு, உனக்கானது வந்து சேரும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய். கர்மாவை பத்தி என்னை தவிர வேற யாருக்கும் விளக்கம் கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு ஒரு பெரிய பதில் சொல்லியிருக்கீங்க. இதுதான் கர்மா, இப்படிதான் இருக்கும், நீ இப்படி நடந்தா இதை வந்து தடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான தகவலா கொடுத்தீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.